வெறும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கப்பல் பழுது பார்க்குற கம்பெனி ஆரம்பிச்சு, இன்னைக்கு நாற்பதுக்கும் மேல கப்பல்கள், மிஷின்கள் வச்சுக்கிட்டு அரசாங்கத்தோட பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்ல ஒரு முக்கிய ஆளா இருக்கிற ஒரு நிறுவனத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம்.
ம் ஆமா, இந்த நிறுவனத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான் சொல்லலாம்.
எப்படி சொல்றீங்க?
இந்தியாவோட வர்த்தக உயிர் நாடின்னு சொல்றோமே, நம்ம துறைமுகங்கள், உள்நாட்டு நீர்வழிகள், அதையெல்லாம் உயிர்ப்போட வச்சுக்கிறதுல இவங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு.
ஓ.
இது சும்மா ஏதோ மணல் அள்ளுற வேலைன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இது வந்து நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சியோட நேரடியா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
சரி, நம்மகிட்ட இருக்கிற இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாம Knowledge Marine and Engineering Works, அதாவது K M E W பத்தி தான் பேச போறோம்.
ஆமா.
அப்போ நம்மளோட நோக்கம் என்ன? இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம்?
நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள். இந்தியா இப்போ கடல்சார் உள்கட்டமைப்பு, அப்புறம் பசுமை ஆற்றல், தற்சார்பு இந்தியான்னு பெரிய அலைகள்ல போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த அலைகள்ல இந்த கம்பெனி எப்படி சரியா நீச்சல் அடிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். அவங்களோட பிசினஸ் மாடல் என்ன, எதிர்கால திட்டங்கள், அப்புறம் அவங்களோட நிதிநிலை, இதுல என்னென்ன ரிஸ்க் இருக்குன்னு எல்லாத்தையும் பார்க்க போறோம்.
சூப்பர். அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். K M E W அப்படின்னா என்ன? அவங்க முக்கியமா என்ன தொழில் செய்றாங்க? இவங்களோட வருமானத்துல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல தூர்வாருதல், அதாவது ட்ரெட்ஜிங்ல இருந்து தான் வருதுன்னு சொல்லியிருக்கு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. தூர்வாருதல்னா ரொம்ப சிம்பிள்ங்க. பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் துறைமுகத்துக்குள்ளேயோ இல்ல ஆத்துக்குள்ளேயோ சுலபமா வந்துட்டு போகணும்.
அதுக்கு ஆழம் வேணும்.
அதுக்கு வழி ஆழமா இருக்கணும். காலப்போக்குல மணல், வண்டல், பாறையெல்லாம் படிஞ்சு அந்த வழி ஆழம் கம்மியாயிடும். அத மறுபடியும் தோண்டி ஆழப்படுத்துற வேலை தான் தூர்வாருதல்.
ஓகே, இது ஒரு தொடர்ச்சியான வேலைன்னு புரியுது. ஆனா இது ஏன் இப்போ இவ்ளோ முக்கியமா பேசப்படுது?
அதுக்கு காரணம் அரசாங்கத்தோட சாகர்மாலா, ஜல்மார்க் விகாஸ் மாதிரியான மெகா திட்டங்கள் தான்.
ஓ, அந்த திட்டங்களா?
ஆமா, சாகர்மாலா திட்டம் மூலமா துறைமுகங்களோட திறனை அதிகப்படுத்த பாக்குறாங்க. ஜல்மார்க் விகாஸ் மூலமா கங்கை மாதிரி பெரிய நதிகள்ல சரக்கு கப்பல் போக்குவரத்தை அதிகரிக்க பாக்குறாங்க.
இது ரெண்டுக்குமே தூர்வாருதல் அவசியமா?
அதுதான் அடிப்படை தேவையே. அதனால தான் இந்த துறைக்கு இப்போ ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடைச்சிருக்கு. K M E W, குறிப்பா இந்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம், அதாவது I W A I கிட்டேந்து நிறைய கான்ட்ராக்ட்ஸ் வாங்கியிருக்காங்க.
தூர்வாருதல் இல்லாம வேற என்ன செய்றாங்க? இவங்க கிட்ட நாற்பதுக்கும் மேல கடல்சார் சொத்துக்கள், அதாவது கப்பல்கள், மெஷின்கள் இருக்குன்னு படிச்சேன். அதெல்லாம் என்ன நிலையில இருக்கு?
நல்ல கேள்வி. தூர்வாறுதல் இல்லாம இழவை கப்பல்கள், அதாவது டக்ஸு, ரோந்து கப்பல்களை நீண்ட காலத்துக்கு வாடகைக்கு விடுறாங்க. புதுசா கப்பல்களையும் கட்டுறாங்க.
ஓகே.
நீங்க கேட்ட அந்த சொத்துக்கள் விஷயம்தான் ரொம்ப ஆச்சரியமானது.
இவங்க கிட்ட இருக்கிற எல்லா கப்பல்களும் மெஷின்ஸும் நூறு சதவீதம் பயன்பாட்டுல இருக்கு.
நூறு சதவீதமா? ஒன்னு கூட சும்மா இல்லையா?
ஒன்னு கூட சும்மா நிக்கல. இந்த துறையில இது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். இது அவங்களோட செயல் திறனை காட்டுது.
சரி, இப்போ இருக்கிற பிசினஸ்ல இவங்க திறமையா இருக்காங்கன்னு புரியுது. ஆனா ஒரு கம்பெனி இதை மட்டுமே நம்பி வளர முடியாதே. அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா ஏதாவது புதுசா முயற்சி பண்ணணுமே. K M E W அந்த மாதிரி ஏதாவது செய்றாங்களா?
அதுதான் அவங்களோட கதையில முக்கியமான திருப்புமே. அவங்க வெறும் தூர்வாரும் நிறுவனமா மட்டும் இல்லாம நாலு பெரிய புதிய துறைகள்ல கால் பதிச்சிருக்காங்க. இதுதான் அவங்களோட எதிர்கால வளர்ச்சியை தீர்மானிக்க போகுது.
ஓகே, அது என்னென்னு ஒவ்வொன்னா பார்ப்போம். முதல்ல ரொம்ப அதிகமா பேசப்படுற பசுமை இழுவை கப்பல்கள், கிரீன் டக்ஸ் பத்தி சொல்லுங்க. இந்திய அரசோட ஒரு திட்ட கீழ இவங்களுக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது என்ன?
ஆமா, இது ஒரு கேம் சேஞ்சர். இந்திய துறைமுகங்கள்ல டீசல்ல ஓடுற பழைய இழுவை கப்பல்களால நிறைய மாசுக்கேடு ஏற்படுது.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள நூறு பசுமை இழுவை கப்பல்களை கொண்டு வரணும்னு அரசாங்கம் ஒரு இலக்கு வச்சிருக்கு.
அதாவது பேட்டரியில ஓடுற கப்பல்களா?
பேட்டரி அல்லது வேற ஏதாவது கிளீன் எனர்ஜில ஓடுற கப்பல்கள். இதுல முதல் கட்டமா ரெண்டு பெரிய எலக்ட்ரிக் இழுவை கப்பல்களை இயக்குறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட K M E ஜெயிச்சிருக்காங்க.
வாவ், எவ்ளோ காலத்துக்கு இந்த கான்ட்ராக்ட்?
பதினஞ்சு வருஷத்துக்கு. இதோட மதிப்பு மட்டுமே சுமார் எண்ணூத்தி நாற்பது கோடி ரூபாய்.
பதினஞ்சு வருஷ கான்ட்ராக்டா? இது அவங்களோட வழக்கமான குறுகிய கால ப்ராஜெக்ட்ஸ் மாதிரி இல்லையே.
நிச்சயமா இல்ல. இதுதான் இங்க முக்கியமான மாற்றம். இந்த ஒரு கான்ட்ராக்ட் மூலமா இந்த துறையில அவங்க ஒரு முன்னோடியா தங்களை நிலைநிறுத்திக்கிறாங்க.
சுவாரஸ்யமா இருக்கு. இது அவங்க கப்பல் கட்டுற தொழிலோட சம்பந்தப்பட்டிருக்கா? ஏன்னா ரெண்டாவது பெரிய பாய்ச்சலா கப்பல் கட்டுதல் பத்தி சொல்லியிருக்கு.
மிக சரியா இணைச்சு பேசுனீங்க. அதுதான் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். இவங்க தொடர்பே இல்லாத தொழிலுக்கு போகல.
ஓ, அப்படியா?
உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையத்துக்கிட்டேந்து இருபத்தி நாலு படகுகள் மற்றும் தூர்வாரும் மிஷின்களை கட்டுறதுக்கு இருநூத்தி எட்டு கோடிக்கு ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
அப்போ அவங்க தேவைக்கு மட்டும் இல்லாம வெளியாட்களுக்கும் கட்டி கொடுக்கறாங்க.
வாய்ப்பு இருக்கு. இதுதான் தற்சார்பு இந்தியா திட்டத்தோட ஒரு நேரடி உதாரணம்.
ஒன்னோட ஒன்னு தொடர்புள்ள தொழில்கள்ல தான் கவனம் செலுத்துறாங்க. சரி, மூணாவதா சுற்றுலாத்துறை. இது கொஞ்சம் வித்தியாசமா தெரியுதே. மத்திய பிரதேசத்திலிருந்து குஜராத் வரைக்கும் ஒரு சொகுசு கப்பல் விட போறாங்களாமே.
ஆமா, இது மேலோட்டமா பார்த்தா வித்தியாசமா தெரியும். ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிச்சா இதுவும் ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு தான்.
எப்படின்னு சொல்லுங்க.
நர்மதை நதியில ஓம்காரேஸ்வர்ல இருக்கிற ஒற்றுமை சிலைய குஜராத்ல இருக்கிற சர்தார் பட்டேல் சிலையோட இணைக்கிற மாதிரி ஒரு சொகுசு பயண கப்பலை இயக்க இருபது வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இருபது வருஷத்துக்கா?
ஆமா, உள்நாட்டு சுற்றுலா நம்ம நாட்டுல வேகமா வளர்ந்துட்டு வருது. இவங்க கிட்ட ஏற்கனவே கப்பல் கட்டுற இயக்குற அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தை வச்சு ஒரு புது வருமான வழிய உருவாக்குறாங்க. இந்த ஒரு ப்ராஜெக்ட் மூலமாவே எட்நூறு கோடி வரைக்கும் வருமானம் பார்க்கலான்னு எதிர்பார்க்கறாங்க.
அப்போ கையில இருக்கிற திறமைய வச்சே புது சந்தைக்குள்ள நுழையறாங்க.
நான்காவதா பஹ்ரைன்ல மணல் விற்பனை. இது எப்படி வேலை செய்யுது?
இது வந்து கழிவிலிருந்து செல்வம்ங்கிற மாடல்.
Waste to wealth.
அதேதான். பஹ்ரைன்ல தூர்வாரும் போது கிடைக்கிற மணலை அங்கேயே தனியார் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளுக்கு வித்துடுறாங்க. இதுல என்ன பெரிய விஷயம்னா, இதோட லாப விகிதம் இந்தியாவை விட பல மடங்கு அதிகம்.
அப்படியா? எவ்வளோ அதிகம்?
ஆரம்பத்துல இதோட இபிஐடி லாபம் அறுபது சதவீதத்துக்கும் மேல இருந்திருக்கு. இது இந்திய அரசு கான்ட்ராக்டுகளை மட்டும் நம்பி இல்லாம சர்வதேச அளவுலயும் கால் பதிக்கிறாங்கன்னு காட்டுது.
ஆனா பஹ்ரைன், மியான்மர் மாதிரி வெளிநாடுகள்ல வேலை செய்யறதுல அரசியல் ரீதியான ரிஸ்க் இருக்குமே?
நிச்சயமா. அதுதான் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய மறுபக்கம். அந்தந்த நாடுகள்ல சட்டம் மாறலாம், அரசியல் சூழல் மாறலாம். அதனால இந்த அதிக லாபத்தோட சேர்த்து அதிக இடர்பாடும் வருது.
இந்த நாலு திட்டங்களும் கேட்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா இதையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு பணம் வேணுமே. அவங்களோட நிதி நிலைமை எப்படி இருக்கு? அவங்களோட ஆர்டர் புக், கைவசம் இருக்கிற ஆர்டர்களோட மதிப்பு எப்படி வளர்ந்திருக்கு?
அதுதான் இந்த கதையோட மைய புள்ளி. அவங்களோட ஆர்டர் புக் வந்து ராக்கெட் வேகத்துல வளர்ந்திருக்கு.
ராக்கெட் வேகத்திலா?
ஆமா. மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடியா இருந்தது வெறும் ஆறு மாசத்துல நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிய தாண்டிடுச்சு.
அடேங்க அப்பா!
இது அவங்களோட வளர்ச்சி எவ்வளவு வேகமா இருக்குன்னு காட்டுது. அது மட்டும் இல்லாம அவங்க குறைஞ்சது முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் இபிஐடிஏ லாபம் தர்ற ப்ராஜெக்டுகளை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது அவங்களோட ஒரு பெரிய பலம்.
அப்போ எல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கா? இதுல ஏதாவது சவால் இல்லையா? நான் ஒர்க்கிங் கேபிட்டல் பத்தி ஒரு குறிப்பு பார்த்தேன். அதாவது செஞ்ச வேலைக்கு பணம் கைக்கு வர்றதுல தாமதம்னு. அது எவ்வளவு பெரிய பிரச்சனை?
அது ஒரு முக்கியமான சவால். இவங்களோட பெரிய வாடிக்கையாளர்கள் யாரு? அரசாங்க நிறுவனங்கள் தான்.
ஆமா.
அவங்க கிட்ட இருந்து பணம் கைக்கு வர சராசரியா நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் ஆகுது.
நாலு மாசத்துக்கு மேலயா?
ஆமா. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு வேலைய முடிச்சு நாலு மாசம் கழிச்சு தான் உங்களுக்கு பணம் வரும். அது வரைக்கும் அடுத்த வேலைய செய்ய, சம்பளம் கொடுக்க, மிஷின் ஓட்ட டீசல் வாங்க, எல்லாத்துக்கும் கையில இருந்து காசு போடணும். இது நிறுவனத்தோட பணப்புழக்கத்தை, அதாவது கேஷ் ஃப்ளோவை ரொம்ப பாதிக்கும்.
ஒரு கம்பெனி எப்படி இதை சமாளிக்குது?
இதுக்காகத்தான் அவங்க சமீபத்துல கன்வர்ஜென்ட் ஃபைனான்ஸ் மாதிரி பெரிய முதலீட்டாளர்கள் கிட்டேந்து சுமார் இருநூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் நிதி திரட்டியிருக்காங்க. இது அவங்களோட விரிவாக்க திட்டங்களுக்கு உதவியா இருக்கும். இருந்தாலும் இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் பிரச்சனை அவங்க கூடவே இருக்கிற ஒரு சவால்.
இதுல இவங்களுக்கு சாதகமா ஏதாவது இருக்கா? நான் டன்னேஜ் வரி முறை பத்தி படிச்சேன். அது என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. அது வந்து இவங்களுக்கு கிடைச்ச ஒரு ஜாக்பாட் மாதிரி.
அப்படியா?
சாதாரணமா கம்பெனிகள் தங்களோட லாபத்துல வரி கட்டுவாங்க. ஆனா கப்பல் துறை நிறுவனங்களுக்கு டன்னேஜ் வரின்னு ஒரு சிறப்பு முறை இருக்கு. இதுல அவங்க லாபத்தை பார்க்காம அவங்க கப்பலோட கொள்ளளவ, அதாவது டன்னேஜ வச்சு ரொம்ப குறைவான வரிய கட்டுனா போதும்.
ஓ.
K M U M இந்த முறைக்கு மாறப் போறாங்க. இதனால அவங்களோட மொத்த வரிச்சுமை தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல குறையும்னு எதிர்பார்க்கப்படுது.
தொண்ணூறு சதவீத வரி குறைவா? அப்போ அவங்களோட லாபம் ரொம்ப அதிகமாகுமே.
ஆமா, வரிக்கு பிந்திய லாபம் கணிசமா அதிகமாகும். ஆனா ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும், இது அவங்களோட பணப்புழக்க பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதாவது நூத்தி முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு வர்ற பணம் அப்பவும் நூத்தி முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் வரும். ஆனா வர்ற பணத்துல எக்கச்சக்கமான ஷேர் அவங்க கிட்டே தங்கும். அந்த பணத்தை அவங்க மறுபடியும் தொழில்லயே முதலீடு செய்ய முடியும். இது லாபத்துக்கு நல்லது, ஆனா கேஷ் ஃப்ளோ சவால நேரடியா தீர்க்காது.
ஓகே, இப்போ ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. ஒரு பக்கம் இந்தியாவோட கடல்சார் வளர்ச்சி, பசுமை ஆற்றல், தற்சார்பு இந்தியான்னு பெரிய அலைகள்ல சரியா பயணிக்கிறாங்க. ஆர்டர் புக் வலுவா இருக்கு, அதிக லாபம் தர கான்ட்ராக்ட்ஸ், வரிச்சலுகைன்னு பல சாதகமான விஷயங்கள்.
ஆமா, இதுதான் இந்த நிறுவனத்தை ஆதரிக்கிறவங்க முன்வைக்கிற வாதம். அதாவது புல் கேஸ். வளர்ச்சி பாதை தெளிவா தெரியுது.
அப்ப மறுபக்கம் என்ன? இதுல என்ன பெரிய இடர்பாடு இருக்கு? ஆதாரங்கள்ல பங்கு விலை மதிப்பீடு, வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் வருமானத்துல பிஇ விகிதம் முப்பத்தாறு மடங்குன்னு. அதோட அர்த்தம் என்ன?
இதுதான் இந்த முதலீட்டு கதையோட மறுபக்கம். பேர் கேஸ். பி முப்பத்தாறு மடங்குன்னா சந்தை இந்த நிறுவனத்து மேல அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்குன்னு அர்த்தம்.
எப்படி?
அதாவது இவங்க பிளான் பண்ணின மாதிரி எல்லா ப்ராஜெக்டையும் எந்த பிரச்சனையும் இல்லாம சரியான நேரத்துல எதிர்பார்த்த லாபத்துல முடிப்பாங்கன்னு சந்தை பந்தயம் கட்டுது. இதுல ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டா கூட ஆமா, சந்தையோட எதிர்பார்ப்பு பொய்யாகும்போது பங்கு விலையில அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
எதிர்பார்ப்பு பொய்யாயிடும். நீங்க சொல்றது புரியுது. உதாரணத்துக்கு பஹ்ரைன் திட்டத்துல ஏதாவது தாமதம், இல்ல மியான்மர்ல அரசியல் சூழல் மோசமாகுது, இல்லாட்டி இந்த பசுமை இழுவை கப்பல் ப்ராஜெக்ட்ல டெக்னாலஜி பிரச்சனை வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பின்னடைவு ஏற்பட்டா கூட அது பெரிய பாதிப்பை உண்டாக்கலாம்.
சரியா சொன்னீங்க. ஏன்னா விலையில வெற்றி மட்டும்தான் கணக்குல எடுத்துக்கப்பட்டிருக்கு. இது ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி. அவங்களோட செயல்பாடு நல்லா இருக்கு, எதிர்காலமும் பிரகாசமா தெரியுது. ஆனா சந்தை அதையும் தாண்டி ஒரு பரிபூரண செயல்பாட்டை எதிர்பார்க்குது.
சரி, அப்போ இந்த நீண்ட கலந்துரையாடலை சுருக்கமா தொகுத்து பார்க்கலாம். K M E U தூர்வாறுதல்ங்கிற ஒரு குறிப்பிட்ட துறையில ஆழமான நிபுணத்துவத்தோட சிறப்பா செயல்படுற ஒரு நிறுவனம்.
ஆமா.
இந்தியாவோட கடல்சார் எதிர்காலத்தின் மேல ஒரு பெரிய பந்தயம் கட்டியிருக்காங்க. வலுவான ஆர்டர் புக், அரசின் கொள்கை ஆதரவு, சிறப்பான நிர்வாகம்னு பல பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு.
அதே சமயம் அதிகப்படியான சந்தை எதிர்பார்ப்பு, அரசு ஒப்பந்தங்களை அதிகம் சார்ந்திருப்பது, பணப்புழக்கத்துல இருக்கிற சவால்கள், அப்புறம் வெளிநாட்டு திட்டங்கள்ல இருக்கிற அரசியல் இடர்பாடுகள்னு பல சவால்களும் இருக்கு. இது ஒரு உயர் வளர்ச்சி, அதே சமயம் உயர் இடர்பாடும் கலந்த ஒரு கதை.
இந்த அலசரோட இறுதியில நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புறோம்.
இதுவரைக்கும் இந்த நிறுவனம் குறுகிய கால அதிக லாபம் தர்ற தூர்வாரும் திட்டங்களை வேகமா செஞ்சு முடிக்கிற ஒரு ஸ்பிரிண்டர், அதாவது ஒரு நூறு மீட்டர் ஓட்டப்பந்தய வீரர் மாதிரி இருந்திருக்கு.
ஆமா.
ஆனா இப்போ பசுமை இழுவை கப்பல்கள், சுற்றுலான்னு பதினஞ்சு இருபது வருஷம் நீடிக்கக்கூடிய நீண்ட கால ஒப்பந்தங்களுக்குள்ள நுழையுது. இது ஒரு மரத்தான் ஓட்டம் மாதிரி.
நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி இதுதான். ஒரு ஸ்பிரிண்டரா ஜெயிச்ச ஒரு நிறுவனத்தால ஒரு மரத்தான் வீரருக்கு தேவையான பொறுமை, நீண்ட கால இடர் மேலாண்மை, முற்றிலும் மாறுபட்ட நிர்வாகத்திறன் எல்லாத்தையும் வெற்றிகரமா உருவாக்க முடியுமா? இந்த ஓட்டப்பந்தய வீரர் ஒரு மரத்தான் வீரரா மாறுற பயணத்துல வெளியில தெரியாத மறைக்கப்பட்ட சவால்கள் என்னவா இருக்க?